குற்றாலம், திருவனந்தபுரம், திருச்சி, கோவை, இது நாலாவது நான் கலந்து கொண்ட சந்திப்பு. இப்போ திருநெல்வேலியில் கர்ணன்கிற படம் 2 தியேட்டரில் ஓடிச்சு. ரத்னா அண்டு பார்வதி ரெண்டும் ஒரு 50-100 அடிக்குள்ளதான் 2 தியேட்டரும். அதில் மாறி மாறி ஓட்டுவாங்க. இங்கே ஒரு ஷோ நடந்ததுன்னா ஒரு மணி நேரம் கழித்து அதில் அப்படி இது வரைக்கும் எந்த நடிகருடைய படமும் அப்படி ஓடலை. அதே போல் அந்த படத்துக்கு விளம்பரத்துக்கு யானையில் அலங்காரம் பண்ணி அந்த அதுக்கு அங்கியெல்லாம் போட்டு அதில் கர்ணன் அப்படின்னு எழுதி திருநெல்வேலி ரத வீதி பூரா ஊர்வலம் வந்து அப்படி வந்தது. அப்படி ஒரு பெருமைக்குரிய படம் கர்ணன். இதை ஏற்கனவே நான் முகநூல் நண்பர் இதில் ஐயாவுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அடுத்து இன்னொன்று, தானம் கொடுத்ததில் நடிகர் திலகத்தை மாதிரி யாருமே கிடையாதுங்க. 5 வகையான தானம் எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன். அன்னதானம், கோதானம், கஜதானம், நிலதானம், பொருள் தானம், இவ்வளவும் கொடுத்துருக்கார். அமெரிக்காவுக்கு யானை குட்டியை அனுப்பிச்சிருக்கார். அடுத்தால காஞ்சி பெரியவாள் வந்து எங்கே போனாலும் யானையை பார்த்து இது சிவாஜி கொடுத்தது, சிவாஜி கொடுத்தது சொல்கிறாங்களே அப்படின்னு அவரே வியந்திருக்கிறார். அப்படி வியந்து அவரை கூப்பிட்டு அவங்க போய் சிவாஜி சார் வந்து ஃபேமிலியோட அங்கே போய் அவரை நமஸ்காரம் பண்ண போயிருக்காரு. அப்புறம் காஞ்சி பெரியவாள் அப்படியே நடிகர் திலகத்தை பார்த்து அவ அம்மாட்ட, நீ அருமையான குழந்தைய பெற்றிருக்கேம்மா அப்படின்னு மனசார வாழ்த்திருக்கிறார். திருப்பதிக்கு யானை வாங்கி கொடுத்துருக்கிறார். அமெரிக்காவுக்கு யானை குட்டி அனுப்பிச்சிருக்கார். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரர் கோயிலுக்கு யானை வாங்கி கொடுத்துருக்கார். தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு யானை வாங்கி கொடுத்துருக்கிறார். இது எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்க, சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் படித்ததை தான், என்னால் படித்தது, நான் கேள்விப்பட்டதை தான் சொல்லுவேன். திருவானைக்காவலுக்கு யானை வாங்கி கொடுக்கறச்ச, சார் இங்கே பராமரிக்கிறதுக்கு கோயிலில் வருமானம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, நிலதானம் இடமும் வாங்கி கொடுத்து அதில் ஏதாவது இங்கே பயிர் பண்ணி அதை வச்சு கோயில் யானைக்கு எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்தால பொருள் தானம், யுத்த நிதிக்காக இவரை மாதிரி யாருமே அவ்வளவு பணமோ நகையோ கொடுத்ததில்லை. அவர் கோதானங்கும் போது இந்த இடம் வாங்கி கொடுத்ததுக்கு கோதானமும் பண்ணியிருக்கார். அன்னதானம் 60களில் மெட்ராஸில் இந்த வெள்ளம் வந்ததில் தன்னுடைய வீட்டிலேயே சமையல் தயார் பண்ணி எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணியிருப்பார். அந்த ஃபோட்டோக்கெல்லாம் நிறைய இதில் வந்தது. வேட்டி மடித்து கட்டிட்டு முண்டாஸ் கட்டிட்டு அவரே நின்று பார்ப்பார், சமையல் எப்படி பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு. அப்படி ஒரு மகான். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், மகான்களை எல்லாம் கவர்ந்தவர் நமது நடிகர் திலகம் அவர்கள். காஞ்சி பெரியவார் வந்து அந்த திருப்பதிபுரம் பக்கம் ஏதோ போயிட்டு இருக்கும்போது இந்த இவருடைய போட்டோ மாதிரியே தெரிஞ்சிருக்கு அவருக்கு. திருவருட்செல்வரில் திருநாவுக்கரசாக நடிப்பார். அப்புறம் அந்த போஸ் வந்து அந்த கெட்டப் வந்து காஞ்சி பெரியவாள் மாதிரியே இருக்கும். அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இது நீ உங்கள் படம் இல்லை, இது நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.